வணக்கம் அன்பு நண்பர்களே. திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் K P K Jayakumar Dhanasingh மர்மமான முறையில இறந்திருக்காரு. இந்த இறப்புக்கு பின்பாக அவரே ஒரு மரண வாக்குமூலம் எழுதுறதா ஒரு கடிதம் உலா வருது. அந்த கடிதத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய பெருந்தலைகளுடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த கே வி தங்கபாலு அவர்களுடைய பெயர்ல தொடங்கி காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த நிர்வாகிகள்ல ஒருவரா இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர், நாங்குநேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் பெயர் வர பல்வேறு நபர்களுடைய பெயர்களை அவர் பட்டியல்ல குறிப்பிட்டிருக்காரு. இவர்களால தனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி முன்னதா அவர் எஸ்பிக்கு அனுப்பி இருக்கிறதா சொல்லி ஒரு கடிதம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இதனுடைய உண்மை தன்மை என்ன? காங்கிரஸ் கட்சிக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை அவருக்கு நிலவுச்சு? யார் இந்த K P K Jayakumar Dhanasingh, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு கோணங்கள்ல இந்த மரணத்தினுடைய இன்னொரு பக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரசினுடைய தலைவரா இருக்கக்கூடியவர் தான் K P K Jayakumar Dhanasingh. K P K Jayakumar தனசிங்கை பொறுத்தவரை ரொம்ப டீசென்டான பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்றாங்க அந்த ஏரியா வாசிகள். கூடவே அங்க இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகவியலாளர்கள்ட்ட நம்ம பேசுறப்பையும் அவங்களும் அதே கருத்து தான் முன் வச்சாங்க. காரணம் என்னன்னா, அவருடைய அப்பா கருத்தையா, கருத்தையாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமான காங்கிரஸ் கட்சிக்காரர். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ்ல அந்த பகுதிகளில் காங்கிரஸ் இயக்கத்தை வளர்த்ததுல மிக முக்கியமான பங்களிப்பு கருத்தையாக்கு இருந்துச்சு. அதெல்லாம் மட்டும் இல்லாம கே பி கே அப்படின்னாலே அந்த குடும்பத்துக்கே ரொம்ப நல்ல பெயர் அந்த ஏரியா வாசிகள் கிட்ட, மக்கள் கிட்ட ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கு. அதனாலேயே அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருமே தங்களோட பெயருக்கு முன்னாடி கே பி கே அப்படிங்கிறத போடுறத வழக்கமாவே வச்சிருந்தாங்க. இப்பவும் கூட இறந்து போன K P K Jayakumar Dhanasingh அவர்களுடைய சகோதரர் அந்த பகுதியில அஇஅதிமுகவினுடைய ஒன்றிய செயலாளரா இருக்கார். அந்த அளவுக்கு அந்த குடும்பம் பல்வேறு அரசியல் கட்சிகள்ல பல்வேறு தளங்கள்ல ரொம்ப ஆக்டிவா செயல்படக்கூடியவங்க தான். இந்த நிலையில தான் K P K Jayakumar Dhanasingh அவர்களுடைய மகன் கருத்தையா ஜாப்ரின், அதாவது அவருடைய தந்தையின் பெயரை தான் மகனுக்கு வச்சிருக்காரு, கருத்தையா ஜாப்ரின் கடந்த இரண்டாம் தேதி, அதாவது நேற்றுக்கு முன்தினம் ஒரு கடிதத்தை, ஒரு புகார உவரி காவல் நிலையத்துல கொடுத்திருந்தார். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேற்று இன்றைக்கு இரவு இரண்டாம் தேதி இரவுல ஏழே முக்கால் மணிக்கு என் தந்தை வீட்டை விட்டு வெளியில போனார், அதுக்கப்புறம் வீடே திரும்பல, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கக்கூடிய ஒரு புகாரை கொடுத்திருந்தார். இரண்டாம் தேதி அவர் கொடுத்திருந்த அந்த புகார் இரண்டாம் தேதி மீடியாக்கள் முன்னாடி வரல, மூன்றாம் தேதியும் வரல, இன்னைக்குதான் நான்காம் தேதி அந்த புகாரே வெளியில கசியுது. இந்நிலையில அந்த புகார் இன்றைக்கு தான் வெளியில கசியுது. அதே மாதிரி அவர் கடந்த முப்பதாம் தேதியே ஒரு கடிதத்தை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அனுப்பியிருக்கார். யார் அனுப்பியிருக்காரு? இன்றைக்கு இறந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் K P K Jayakumar Dhanasingh தன்னுடைய லெட்டர் பேடிலேயே தன்னுடைய கைப்பட எழுதிய ஒரு கடிதமாக அந்த கடிதம் எஸ்பி அலுவலகத்துக்கு அனுப்பிய கடிதமாக இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பலதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல அவர் பல பேர் மேல குற்றம் சாட்டுறார். ரொம்ப குறிப்பா காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் மேலேயே அந்த குற்றச்சாட்டு வந்து விழுகுது. ரூபி மனோகரன், இன்னும் சரியா சொல்ல போனா அந்த திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்டதுலதான் அவர் தலைவரா இருக்காரு. நெல்லை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தான் இறந்து போன K P K Jayakumar Dhanasingh. அவருடைய அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் வருது. அதுல ஒன்று ராதாபுரம், இன்னொன்று நாங்குநேரி. அந்த ராதாபுரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் தான் அப்பாவு, தமிழகத்தினுடைய சபாநாயகரா இருக்கக்கூடியவர். அதுல இன்னொரு தொகுதியான அந்த ராதாபுரத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய வசம் இருக்கு. அங்க சட்டமன்ற உறுப்பினரா இருக்கவங்க தான் யாருன்னு பாத்தீங்கன்னா ரூபி மனோகரன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொருளாளராகவும் இருக்கார். இந்த ரூபி மனோகரனுடைய பெயரையும் அதுல அவர் குறிப்பிட்டிருக்கார். ரூபி மனோகரன் எனக்கு பல்வேறு வகையான காரியங்களை செய்து தரதா சொல்லி என்கிட்ட இருந்து இதுவரை எழுபது லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காரு. இந்த எம்பி எலெக்ஷன்ல மட்டும் என்ன எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ண வச்சாரு, ஆனா அந்த பணத்தையும் திருப்பி தரல, கேட்டா மிரட்டுறாரு அப்படிங்கக்கூடிய புகார் ஒன்று. பல்வேறு நபர்கள் மேல ஒரு புகார் சொல்லியிருந்தா கூட நம்ம முக்கியமான சமாச்சாரங்களை தான் பேசுறோம். அதே மாதிரி கே வி தங்கபாலு, தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர், மெகா டிவி உள்ளிட்ட பல்வேறு தொலைக்காட்சிகளுடைய உரிமையாளர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கே வி தங்கபாலு முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டை சொல்றார். கே வி தங்கபாலு பதினோரு லட்சம் ரூபாய் வரை தன்னை தேர்தலில் செலவு பண்ண வச்சதாவும் அந்த தொகையை ரூபி மனோகரன் வாங்கிக்க சொன்னாரு, ஆனா ரூபி மனோகரன் என்ன மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய புகாரா இருக்கலாம். அதே மாதிரி காங்கிரஸ்ல பல மூத்த நிர்வாகிகளுக்கும் நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடிய வி பி துரை மேலையும் இந்த குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். அதே மாதிரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தராஜா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வாங்கின கடனுக்காக ஒரு நிலத்தை வித்திருந்தாரு, இப்ப அதே விலைக்கு அந்த நிலத்தை திருப்பி தான் எனக்கு நெருக்கடி கொடுக்குறாரு, என்னை கொலை செய்திருவேன் மிரட்டுறாருங்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கலாம். குத்தாலிங்கம் அப்படிங்கிறவர் நான் முன்னாடி வாங்கியிருந்த கடனுக்கு கொடுத்த பழைய செக்கை வச்சுக்கிட்டு இப்ப பணம் தான் கேட்டு மிரட்டுறாரு, நான் கடனையும் அடைச்சிட்டேன், அந்த செக்கு பழைய செக்குங்க கூடிய குற்றச்சாட்டா இருக்கலாம். ஜெய்கர் அப்படிங்கிறவரு நான் கான்ட்ராக்டர், ஆக்சுவலா இவர் வந்து நீங்க ரொம்ப அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டியது கே பி கே ஜெயக்குமார் தனசிங் நிறைய ஒப்பந்த பணி வேலைகள் எடுத்து செஞ்சவர். அப்படி நான் செய்த ஒரு பணிக்காக உரிய தொகையை தராம ஒரு முப்பது லட்சம் ரூபாயை பிடிச்சு வச்சிருக்காங்க, அதை போய் நான் ஜெய்கர்ட்ட கேட்டா அது அப்பாவு சொன்னாதான் நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கலாம். அப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அந்த கடிதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதுல யாருடைய எல்லாம் இவருக்கு நேரடியா மோதல் இருந்துச்சு, ரூபி மனோகரனுக்கும் இவருக்கும் உறவு நிலை எப்படி அப்படிங்கக்கூடிய விசாரணையை நம்ம முதல்ல எடுத்தோம். அது எதுக்காக எடுத்தோம்னா, அவரும் இருவருமே ரெண்டு பேரும் ஒரே மாவட்ட தலைவர், இவர் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய பகுதியில அவர் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கார். அதுல என்ன மிக முக்கியமான விஷயம்னா, இவர் வந்து இறந்து போன K P K Jayakumar Dhanasingh தொடர்ந்து ஒரு கோரிக்கையை வலியுறுத்துறாரு. இந்த பாராளுமன்ற தேர்தல்ல உள்ளூர் வேட்பாளரைத்தான் களமிறக்கணும். தனக்கு ஒரு முறை வாய்ப்பு கேட்டு பார்த்தாரு, தனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு பால்ராஜ் அப்படிங்கக்கூடிய ஒரு வேட்பாளரை இவரே தான் சிபாரிசு பண்ணாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. இந்நிலையில உள்ளூர் வேட்பாளர் தான் களமிறக்கணும் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை தொடர்ந்து இவர் கோரிக்கையை எழுப்பிட்டே வந்தாரு. இன்னும் சொல்ல போனா திருநெல்வேலி மாவட்ட காரிய கமிட்டி அலுவலகம் எங்க இருக்குன்னா திருநெல்வேலியில கலெக்டர் ஆபீஸ் போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய கொக்கரகுளம்ங்கிற பகுதியில் இருக்கு. அங்க போய் கூட அவர் அதே வலியுறுத்திருக்காரு, கமிட்டி கூட்டங்கள்ல பேசியிருக்காரு. அப்படியான ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்கிடையில ரூபி மனோகரன் தனக்கு இந்த தொகுதியை வேணும் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு மூவ் பண்ணார். அப்பதான் காங்கிரஸ் கட்சி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சீட் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு கொள்கையினுடைய அடிப்படையில ரூபி மனோகரன் தன்னோட மகனுக்கு சீட்டு கேட்டார். அதற்கும் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு முட்டுக்கட்டையாகிறாரு, உள்ளூர் வேட்பாளர்களுக்கு தான் கொடுக்கணும். என்னங்க அந்த தொகுதி எம்எல்ஏ உள்ளூர் வேட்பாளரா இல்லையான்னா முதன் முதல்ல நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உறுப்பினராக வருகின்ற பொழுது ரூபி மனோகரன் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய தலைவரா இருந்தார். அது மட்டும் இல்லாம இப்ப அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிக்கு வந்துட்டார். ரூபி மனோகரனை பொறுத்தவரை இதற்கு முன்பு இருந்த காங்கிரசினுடைய மாநில தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி கூட கூட அவருக்கு பெரிய மல்லுக்கட்டலா இருந்துச்சு. கடைசி அவர் ரொம்ப ஃபைட் பண்ணி அதே பதவியை தக்க வச்சிருக்கார். ரூபி மனோகரன் எளிய மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்யக்கூடியவர் தான். நம்ம இந்த வீடியோல இருவருக்கும் இருந்த ஒரு தகராறை பத்தி தான் பேசுறோம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இரண்டு பேருமே இணைந்துதான் தேர்தல் வேலை செஞ்சாங்க. ரூபி மனோகரனுக்கும் இவருக்கும் இறந்து போனவருக்கும் இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க அந்த ஏரியா வாசிகள். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னொரு கோணத்திலையும் இது பேசப்படுது. இன்றைக்கு இந்த மரணத்தினை தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்காரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. உலக வரலாற்றிலே அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வா கூட அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா யார் மீது குற்றம் சாட்டி ஒரு கடிதம் கொடுக்கிறாரோ அந்த கடிதத்தினுடைய உண்மைத்தன்மையில சந்தேகங்கள் இருக்கலாம். அது போலியா இருக்கலாம், உண்மையா இருக்கலாம், அது நிரூபிக்கப்படலாம், நிரூபணம் செய்யப்படாமல் போகலாம், இந்த கடிதமே தப்புன்னு கூட இருக்கலாம். ஆனால் இந்த நொடியில யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதுனா இதுல பல பேருடைய பெயர் இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பதவியில இன்னைக்கு இருக்கிற ஒரு ரூபி மனோகரன், கே வி தங்கபாலு போன்றவர்கள் அதுல இருக்காங்க பெயர்ல. அந்த ரூபி மனோகரனை பக்கத்துல வச்சுக்கிட்டே இது தொடர்பா செய்தியாளர் சந்திப்புக்கு பேட்டி கொடுக்கிறாரு செல்வ பெருந்தகை. இது காங்கிரஸ் கட்சியினரே என்னடா இது, இவர் மேலதான் குற்றம் சாட்டியிருக்காரு, இவரையே பக்கத்துல வச்சுட்டு செல்வ பெருந்தகை பேட்டி கொடுக்கிறாரு, அவர் வேற வக்கீலுக்கெல்லாம் படிச்சவரு, ஆனா ஆன பிறகும் கூட இப்படி எல்லாம் செய்வாரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் விவாதமும் காங்கிரஸ் அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. இந்த நிலையில தான் முப்பதாம் தேதி எஸ்பி ஆபீஸுக்கு அவர் ஒரு கடிதம் அனுப்புனதா ஒரு புகாரும் வருது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இரண்டாம் தேதி அவர் மாயமானதா அவருடைய மகன் புகார் கொடுக்கிறார். இவருடைய சடலம் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? அவருடைய வீட்டுல இருந்து வெறும் இருநூறு மீட்டர் தூரத்துல அவங்களுடைய தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல என்ன இருக்கு? மா இருக்கு, பலா இருக்கு, தேக்கு இருக்கு, வாழை இருக்கு, பல்வேறு வகையான பலபயிர் சாகுபடி இருக்கு. அத பக்கத்துலயும் வீடுகள் இருக்கு. இவர்களுடைய வீட்டுல இருந்து, அதாவது கே பி கே ஜெயக்குமார் தனசிங்கனுடைய வீட்டுல இருந்து அந்த தோட்டம் இருக்கக்கூடிய இடம் இருநூறு மீட்டர் தான். தன் அப்பாவை காணல, இரண்டாம் தேதியிலிருந்து காணல அப்படின்னு ஒரு மகன் தேடுகிறப்பையோ அந்த உறவுகள் தேடுகிறப்பையோ எங்கெல்லாமோ தேடுகிற பொழுது தன்னுடைய தோட்டத்துல தேட மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்விய போகிற போக்குல என்கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்டார். எனக்கு உண்மையிலே அது ரொம்ப ஒரு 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 ஆச்சரியமான வினாவாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம காணாமல் போயிட்டாரு அப்படிங்கக்கூடிய தகவல் கிடைக்கிறதும் இன்னைக்குதான், ஒரு கடிதம் சுத்துதுன்னு கிடைக்கிறதும் இன்னைக்குதான், அவருடைய சடலம் கண்டுபிடிக்கப்படுறது இன்னைக்குதான். இது எல்லாமே ஏன் ஒரு மர்மமா இருக்கு? எல்லாமே ஒரே நாள்ல ஏன் அடுத்தடுத்து நடக்கணும்? ரெண்டாம் தேதி மாயமாகிறாரு, முப்பதாம் தேதி அவருக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு எஸ்பிக்கு கடிதம் எழுதுறாரு. பத்திரிகையாளர்களோட தொடர்புல இருக்கிறவர் தான், தொடர்ச்சியா அவர் மக்கள் களத்துல இயங்கக்கூடியவர் தான். கே பி கே ஜெயக்குமார் தனசிங்க பொறுத்தவரை டீசன்ட் பொலிட்டிஷியன் பெயர் எடுத்தவர். உள்ளூர்ல ஒரு செய்தியாளர்கள்ட்ட இதை ஏன் புலம்பல, ஏன் பிரஸ் மீட் வச்சு இதை சொல்லல அப்படிங்கக்கூடிய பல்வேறு கேள்விகளும் விவாதங்களும் இதுல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அவருடைய காலில சூ இருக்கு, அவர் உடல்ல ஆடை இருக்கு, அவரை கட்டுக்கம்பியால கட்டியதற்கான அடையாளங்கள் அந்த பகுதியில இருக்கு. பொதுவா தன்னைத்தானே தீ வைத்துக் கொண்ட ஒரு நபர் தீப்பெட்டியை தூக்கி வெளியில எறிய மாட்டது, தீப்பெட்டி அந்த இடத்துல இருந்து தள்ளி இருக்கு. சோ இது வந்து ஒரு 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 மர்ம மரணம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட ஒரு வெல் பிளானடு மர்டராக இருக்கலாமோ அப்படிங்கக்கூடிய சந்தேகம் அந்த ஏரியா வாசிகளுக்கு இருக்கு. அவர் குப்புற நிலையில தான் இருக்காரு. தன்னை தானே தீ வச்சுக்கிட்டாங்கன்னா கூட அந்த தீயினுடைய வெப்பம் தாங்காம அவர் அங்கங்கே அலறி அடித்து ஓடி இருப்பாங்க. அப்படியான ஒரு பிம்பம் இல்ல. சோ இவருடைய கொலையில் மர்ம முடிச்சுகள் ஏராளமானதாக இருக்கிறதா தான் நம்ம இதுல பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மர்ம முடிச்சுகளை மெல்ல மெல்ல அவிழ்க்க வேண்டிய பணி ஆளும் கட்சிக்கு இருக்கு. ஏன்னா அவர்களுடைய கூட்டணி கட்சியில ஒரு மாவட்ட தலைவராக இருக்கிறவர் ஒரு மர்மமான முறையில் இறந்திருக்கிறார். அரசு இயந்திரம் என்ன செய்ய போகிறது? காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுடைய பெயர்கள் தொடங்கி ஒரு ஏழு எட்டு பேருடைய பட்டியல் இதுக்குள்ள இருக்கு. அதுல இரண்டு கோணங்கள் பார்க்கப்படுது. ஒன்று, அதிகார மையத்தில் இருக்கிற இவர்களை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்பது கோணம் ஒன்று. இன்னொன்னு கோணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குல பல்வேறு நபர்களை பழைய பெயர்களை காங்கிரஸ்ல உள்கட்சியில குழப்பம் ஏற்படுத்துகிற வகையில வழக்கை சுற்றி விடுவதற்கான சில வேலையை யாரும் இந்த கடிதம் மூலமா பார்த்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய பார்வையும் இருக்கு. இதுல இன்னொரு கோணமும் இருக்கிறது. அந்த கோணத்திலும் போலீசார் விசாரிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய குரலாக இருக்கிறது. பார்க்கலாம். தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, திமுகவுடைய ஆட்சி நடைபெறுகிறது. சட்டம் தன் கடமையை செய்ய போகிறதா? இந்த வழக்கில் காவல்துறை எப்படி துரித நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை உங்களைப் போல பொறுத்திருந்துதான் நாமும் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.